நான் முதல் முதல்ல வேலைக்கு சேர்ந்தது நகராட்சி முஸ்லீம் ஆரம்ப பள்ளி. அது சிவகங்கை தினசரி மார்க்கெட்டு பக்கத்தில் உள்ளது. இருபத்தஞ்சி வருஷம் முதல் வகுப்பு ஆசிரியராக தான் பணிபுரிந்தேன். அது மிகவும் எளிமையான மக்கள் வசிக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு சரியாக வராட்டாலும் ப்ரேயர் முடிஞ்ச உடனே தினமும் நான் வீடு வீடாக போய் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வருவேன்.
முஸ்லீம் ஆரம்ப பள்ளியில் வந்து இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு சர்வீஸு.
எழுபத்தி மூணுல ஜாயின் பண்ணது. சமத்துவபுரம் பள்ளியில் வேலை பார்க்குறப்ப அதுக்கு பக்கத்தில் தான் பழமலை நகர் இருக்குது. அந்த பழமலை நகரில் உள்ளவங்க பூரா நரிக்குறவர்கள். அங்கே சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகாமல் பத்து வயசு பிள்ளை எட்டு வயசு பிள்ளை எல்லாமே விளையாண்டுக்கிட்டு இருங்க. அவங்களையெல்லாம் நான் வந்து ஐம்பது பேரை பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் போட்டு நானே பேர் சேர்த்து அதுகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தேன். அங்கே மூணு வருஷம் நான் வேலை பார்த்தேன். அந்த பிள்ளைகளை வந்து ஒரு உட்கார வைக்க பழக வைக்கிறதுக்கே ஒரு மாதம் ஆச்சு. உட்காரவே உட்காராங்க, அது பாட்டில் ஆடிக்கிட்டே இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் சீப்பு கண்ணாடி வச்சு வந்தவுடனே பிள்ளைகளை பல்லு விளக்குனியான்னு கேட்பேன். பல்பொடி வாங்கி வச்சுருவேன். பள்ளிக்கூடத்தில் குழாய் இருந்துச்சு. அதனால் வந்தோடனே பல்லு விளக்குனா பல்லு விளக்குனா கேட்டு எல்லோரையும் போய் பல்லு விளக்க சொல்லுவேன். அப்புறம் வந்தவுடனே அந்த பிள்ளைகளுக்கு நான் தினம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி தலை சீவி விடுவேன். கண்ணாடியில் முகத்தை பாரு, இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பேன். அதுகளுக்கு விபூதி குங்குமம் வச்சு விடுவேன். அதில் ஒரு பொம்பளை பிள்ளை என்ன பண்ணுச்சு, நீங்கள் என்ன குங்குமம் நீங்கள் மட்டும் வச்சுருக்கீங்க, எங்களுக்கு வச்சு விட மாட்டேங்கன்னு கேட்டுச்சு. கல்யாணம் ஆனவங்க தான் குங்குமம் வகிட்டில் வைப்பாங்க, நீங்கள்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அந்த பிள்ளைகளை விடுறதுக்கு அவங்களோட தாத்தாவோ பாட்டியோ கூட வருவாங்க. ஏன்னா எங்கள் பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு வர்ற அழகை நாங்கள் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க. நம்ம தாய்மங்கலம் திருவிழா வந்துச்சுன்னா பத்து நாளைக்கு ஒரு பிள்ளைகளும் வராதுங்க. ஒரு நாள் கொண்டாந்து ஒரு பிள்ளை சீப்பு கொடுத்துச்சு. ஒரு நாள் இன்னொரு பிள்ளை ஒரு கண்மை கொண்டாந்து கொடுத்துச்சு. நான் வேணான்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கினாத்தேன், நீங்கள் காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வற்புறுத்துச்சு என்னைங்க. அன்னைக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சமத்துவபுரத்தில் உள்ள பிள்ளைகள ஒரு பிள்ளை சரியாக வாசிக்கலை. அந்த பிள்ளைய உட்கார வச்சுருந்தாங்க. அந்த பிள்ளைய நான் வந்து நான் வாசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தேன். கிட்டேயே உட்கார வச்சுருப்பேன். என் கிட்ட தான் இருங்க ஸ்கூல் வந்ததுலேருந்து ஸ்கூல் முடிஞ்சு போகிற வரைக்கும். ஒரு இருபது நாளில் அந்த பிள்ளை நல்லா வாசிச்சிருச்சு கடகடன்னு. அது ஒரு சந்தோஷம். அந்த அந்த பொண்ணு பேர் சிவகாமி. அந்த பொண்ணு விவேகானந்தா ஸ்கூலில் போய் ஆறாம் வகுப்பு அட்மிஷன் ஆச்சு. அப்போ ஏஇஓ வந்தவர் இங்கிலீஷ் வாசிக்க சொன்னதுக்கு அந்த பிள்ளை வாசிச்சிருச்சு. உடனே நீ எந்த ஸ்கூலில் படித்தேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் சமத்துவபுரம் பள்ளிக்கூடத்தில் படித்தேன்னு சொல்லிச்சு.
அந்த ஸ்கூலில் ஓராசிரியரில் பரவாயில்ல, அவங்க வந்து ஒரு டீச்சராக இருந்தாலும் இந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து சொல்லிச்சு. அன்னைக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த சமத்துவ மன்றத்தில் போர்டு தனியாக இருக்காது, செவத்துலேயே நல்லா போட்டிருப்பாங்க அவ்வளோ அகலத்துக்கு.
ம், ம், ம்.
ரெண்டு பக்கம் வாசல், இந்த பக்கம் வாசல், அந்த பக்கம் வாசல், இங்கிட்டு ஒரு பெரிய போர்டு இருக்கும்.
ம். ம், ம்.
ஒன்றும் ரெண்டும் பக்கத்துலேயே வச்சுக்கணும். அது ரொம்ப சேட்டை பண்ணுங்க எழுதுங்கன்னு.
ம், ம். ம். ம்.
மூணு நாலு அஞ்செல்லாம் அங்கிட்டு உட்கார வைக்கணும்.
ம்.
இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த பிள்ளைகள்லாம் கூப்பிடுங்க, டீச்சர் இங்கே வா எங்களுக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு கூப்பிடுங்க.
ம். ம். இப்ப இந்த பழமலை அப்படிங்கிற அந்த பேரு வந்து யாரோட பேரு? எப்படி அது வந்து அந்த நகரத்துக்கு?
பழமலை என்பவர் நரிக்குறவர்.
ம். சரி.
அவர் படி அவர் சமூகத்தில் அவர் படித்து முன்னேறி வந்து ஐஏஎஸ்ஸாக வேலை பார்க்குறார். சிவகங்கை மாவட்டத்தில் வேலை பார்த்தார்.
ஓ! சரி, சரி. அ.
பணியில் இருக்கும்போது நம்ம இன மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பழமலகை நகர்னு உருவாக்கி சென்ட்ரிங் வீடாக கட்டி கொடுத்தார்.
ம். ம். அவர் தான் கட்டிக் குடுத்தது.
ஆமாம்,
ஆனா உங்களுக்கு கதை, நாவல் வாசிக்கிற பழக்கம் இருக்கா? எங்கே உங்களுடைய அந்த தொடர்பு எங்கே ஏற்பட்டுச்சு?
எங்கள் அப்பா அந்த காலத்துலேயே லைப்ரரியில் மெம்பர், அதனால லைப்ரரி போகிற பழக்கம் உண்டு.
எந்த எழுத்தாளர் உங்களுக்கு பிடிக்கும்?
ஜெயகாந்தன், ஜெயமோகன் எழுதுகிற கதையெல்லாம் பிடிக்கும். நூலகம் வந்து கோகலே ஹால் க கட்டடத்தில் இருக்குது. கோகலே ஹால்னு ஏன் பேர் வந்ததுன்னா, சுதந்திர போராட்ட காலத்தில் கோகலே வந்து அந்த கட்டடத்தில் பேசியிருக்காரு, அந்த மேடையே இருக்குது.
ஓ!
அப் அதனால தான் அந்த பேர்.
அப்படியா? ஆ சரி, சரி.
அதை தெரிஞ்சுக்கோங்க.
கோலே ஹால் அப்படின்னு. ஓ! சரி, சரி, சரி. உங்ககிட்ட படிச்சவங்க இப்ப யாரும்
பாஜி கன்ஸ்ட்ரக்ஷன் வச்ச ஜாகிர் ஹுசேன் என்கிட்ட படித்த சொன்னாங்க. என்கிட்ட ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் படித்தான். ஆனால் இன்றைக்கும் பார்த்தா மரியாதையாக பேசுவேன்.
அப்படியா?
தமராக்கி பள்ளியில் என்னிடம் படித்த பிள்ளை தான் செல்வி, இப்பொழுது தலைமை ஆசிரியர் வேலை பார்க்க.
சுகுணாங்கிறவங்க அந்த ஸ்கூல்ல வந்து ஹெச்எம்மா இருந்தாங்க.
ஆமாம், அவங்க இப்போ தற்சமயம் இறந்துட்டாங்க.
ஆ.
அவங்களோட மக வந்து ஹெட் நர்ஸாக வேலை பார்க்குது. அதுவும் எங்கள் என்கிட்ட தான் படிச்சிச்சு. ஹேனா ஐரின் சாந்தி, காளையார் கோயிலில் ஹெட் ஹெட் நர்ஸாக இருக்குது.
உங்களோட வேலை பார்த்த டீச்சர் பேர்லாம் சொல்லுங்க.
ராஜலட்சுமி டீச்சர்.
ம்.
அடுத்து என் கூட பணிபுரிஞ்சவங்க புஷ்பம் டீச்சர், ஜி புஷ்பம் ஒரு டீச்சர், ஜே புஷ்பம் ஒரு டீச்சர், சண்முகவேணி ஒரு டீச்சர், ரமா பிரபா ஒரு டீச்சர், கற்பகம் ஒரு டீச்சர், சுந்தரி ஒரு டீச்சர், சாந்த பிரபான்னு ஒரு டீச்சர், மரிய செல்வி அவங்க இப்போ ஹெச்எம்மாக இருக்காங்க நாற்பத்தெட்டு காலனி ஆவின் ஸ்கூலுக்கு எதுக்கு.
அ இப்போ பரவால்ல, இந்த பேரெல்லாம் கடகடன்னு சொல்லிட்டீங்களே.
ம் ஜோசப்னு ஒரு வாத்தியார், முனியாண்டின்னு ஒரு வாத்தியார்.
அவங்க ஆ சரி.
இல்லை அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. காந்தியின் காந்திமதின்னு ஒரு டீச்சர், அவங்க வீடு உழவர் சந்தைக்கிட்ட இருக்குது.
ம். அவங்கலாம் பேசுவீங்க, பார்ப்பீங்க.
அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் காட்சினா சொல்லுவாங்க, நான் போய் என்னோட பணியை நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்லா செஞ்சேன்.
ஆ. ம். அந்த நிறைவு இருக்கு.
பணி நிறைவு, ம மன நிறைவு.
நிறைவு இருக்கு. ம், ம், ம்.